Hello friends, Saravana Cars Kallakkurichi. எல்லாம் பொங்கல் எப்படி கொண்டாடினீங்க? நல்லா சிறப்பாக கொண்டாடினீங்களா? கம்பெனி பார்த்தீங்களா 1 வீக் லீவ் விட்டாச்சுங்க. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்களா Mahendra Tuv 300ங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2016. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இது ஒரு T8 வேரியண்ட்டுங்க. இதில் ஆப்ஷன் பார்த்தீங்களா டியூவல் ஏர் பேக் வந்துடும், நாலுமே அலாய் வீல் வந்துருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டின்னு பார்த்தீங்களா 100% இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது வண்டியில். வண்டி நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா அந்த அளவுக்கு இருக்கும். நேரில் வந்தீங்களாவே அதே அளவுக்கு தான் இருக்குங்க. இன்டீரியர்லாம் காட்டுறேன் பாருங்கள். டோர்லாம் பாருங்கள். ஒரு சின்ன ரஸ்ட்டு கூட நீங்கள் பார்க்க முடியாது. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங்கு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. டியூல் ஏர் பேக்கு, இந்த சைடு ஒரு ஏர் பேக்கு, டிரைவர் சைடு ஒரு ஏர் பேக் வந்துருங்க. பாருங்கள், நாலுமே பவர் விண்டோ வந்துடும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனியில் என்ன செட்டு வந்ததோ அதே இதுலேயே இருக்குது வண்டி. மற்றபடி குவாலிட்டியாக இருக்குங்க. பேக்கு வீலாம் காட்டுறோம் பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷனுங்க வண்டி. நம்ம போடுற ஒவ்வொரு வண்டியும் பார்த்தீங்களா மார்க்கெட்டில் மற்ற ரேட் கம்பேர் பண்ணுங்கள், நம்ம ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது மாதிரி நம்ம பெருசாக நெகோஷியபிள் பண்ண முடியாது. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் கொடுப்பேன். அந்தளவுக்கு தான் ரேட்டும் சொல்லுவோங்க. பெருசாக நான் ரேட் அதிகமாக சொல்ல மாட்டேன். நம்ம வீடியோ எல்லாமே நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள், பேக்கு வீலும் பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். ஒயிட் கலரில் ஒரு பக்கா மாசாக இருக்குங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு தான் எல்லாருமே ஃபஸ்ட்டு விரும்புவாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் மேக்ஸிமம் எடுப்பாங்க. வண்டி ஒரு கெத்தாக வேணும், சிங்கிள் ஓனரில் வேணும்னா அந்த வண்டி கரெக்டாக சூஸ் பண்ணலாங்க. ஒரு 7 சீட்டரில் லோ பட்ஜெட்டுங்க. 7 சீட்டில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். நம்ம ஆஃபீஸுக்கு வந்துருச்சுங்க. நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் வண்டி இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். இது ஒரு T8 வேரியண்ட்டுங்க. இது நம்பர் பார்த்தீங்கன்னா சென்னை நம்பர் தாங்க. மற்றபடி ஃப்ளட்டு அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. வண்டி தெளிவாக இருக்குங்க. அந்த மாதிரி வண்டியை நம்ம எடுக்க மாட்டோம். வண்டி கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் எடுப்போங்க. அது மாதிரி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி மட்டும்தான் எடுப்போங்க. இது நம்ம பார்த்தீங்கன்னா 1,30,000 தான் ஓடி இருக்குது வண்டி. ஃப்ரண்ட் டயர்லாம் காட்டுறோம் பாருங்கள். ஃப்ரண்ட் டயரில் பிராண்ட் நியூ டயருங்க. பேக் ரெண்டும் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் எல்லாமே புது டயர் போட்டிருக்கு. எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாதுங்க. எடுத்து ஒரு ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டுற அளவுக்கு தான் இருக்கும். வண்டி குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 90% அந்த அளவுக்கு இருக்கும். ஃப்ரண்ட்டு டிரைவர் சைடெலாம் காட்டுறோம் பாருங்கள். லைவாக காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குது என்னன்னு லைவாக காட்டுறோம் பாருங்கள். சாவி ஆன் பண்ணுறேன். வண்டி தெளிவாக இருக்கும்.
பாருங்கள், 1,30,569 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் ப்ராப்பராக சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணி எடுக்கலாங்க, கேரண்டிங்க. மற்றபடி வண்டி தெளிவாக இருக்கும். டியூவல் ஏர் பேக் வந்துடும். பேக் சீட்லாம் பாருங்கள், சீட் கவரில் புது சீட் கவர் போட்டிருக்காரு கஸ்டமரு. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நம்மள்ட்ட எடுக்கிற எல்லா வண்டியுமே குவாலிட்டியான வண்டி தாங்க. அந்த அளவுக்கு நம்ம சொல்லுவோம். குவாலிட்டி இல்லைன்னா குவாலிட்டி இல்லைன்னு சொல்லிடுவோம். அந்தளவுக்கு வண்டி நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்களா 6,50,000 ரூபாய். ரேட் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க. Thank you friends.